அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 8ஆம் வகுப்பு அறிவியல் முழு ஆண்டு பொதுத் தேர்வு 2024 நடைபெற்ற அறிவியல் வினாத்தாளையும் அதற்குரிய விடைகளையும் பார்ப்போம். 1 கெல்வின், 2 நியோடிமியம், 3 2008 அக்டோபர் 22, 4 அமிலம் மற்றும் காரம், 5 மெர்காப்டன், 6 பாக்டீரியா, 7 பூஞ்சைகள், 8 ஹார்மோன்கள், 9 சர்க்கரை, 10 1972. அடுத்து கோடிட்டிடம் 1 மோல் 6.023 × 10⁻²³, 2 மீயொலி, 3 ராகேஷ் சர்மா. புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். படிம எரிபொருளுக்கு உதாரணம் நிலக்கரி. அடுத்து நுண்ணோக்கி, நெருப்புக்கோழி, இரத்த சோகை. அது இந்த 9வது கொஸ்டின் உள்ளேருந்து கேட்டிருக்காங்க. லைக்கன்கள் காலநிலை மாற்றத்தினையும் காற்று மாசுபடுதலின் விளைவுகளையும் விளக்கும் ஒரு உயிரி சுட்டியாகும். 10 மார்ச் 3. பொறுத்துக. பரவளைய ஆடி ரேடியோ தொலைநோக்கிகள், கிரையோஜெனிக் எரிபொருள், ஈஸ்ட் உயிரி வினையூக்கி, சர்வக்கரைப்பான் நீர், லிக்னைட் எரிபொருள். அடுத்து எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி, Linnaeus species Plantarum, Adam's apple குரல் மாற்றம், உயிரி பூச்சிவற்றைகள் வேப்பிலை, இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர். சரியா தவறா பாருங்கள். தவறு, குறைவாக இருக்கும். ரெண்டாவதும் தவறு, மின்னோட்டத்துக்கு பதிலாக மின்னழுத்தம் வரும். மூணாவது சரி, நாலாவது தவறு, கடின நீருக்கு பதிலாக மென்னீர் வரும். அஞ்சாவது சரி, ஆறாவது சரி, ஏழாவது சரி, எட்டாவது தவறு. இயக்கு தசை தன்னிச்சையற்ற இயக்கு தசை. ஒன்பதாவது அண்டம் வரும். 10வது தவறு, சாரி தவறு, மழைக்காடலில் மழை. இது புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வினாவிடை பாருங்கள். வெப்பநிலையை பயன்படும் அலகுகளை கூறுக. Celsius, Kelvin, Fahrenheit. நூலில் போடப்பட்டுள்ள முடிச்சு நிலை உராய்வு, பந்து தாங்கிகள் உருளும் உராய்வு, ஒரு கலோரி வரையறு, 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. நாசாவில் பணியாற்றிய சில இந்தியர்களின் பெயர்கள்: கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ். உலோக போலிக்கு 2 எடுத்துக்காட்டு: சிலிக்கான், போரான். உலக வெப்பமயமாதல், பருக உகந்த நீர்னா குடிக்க தகுந்த நீர் ஏன்னா போதும். நடுநிலையாக்கல், அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பையும் நீரையும் தரக்கூடிய வினை. தமிழ்நாட்டில் காற்றாலையை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை கூறுங்க. கயத்தாறு, ஆரல்வாய்மொழி. அடுத்து இது கூற்று காரணம் பார்த்திங்கன்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்து வெவ்வேறு வகையான திசுக்களை கூறுங்க. தசை திசு, இணைப்பு திசு, நரம்பு திசு. விதைத்தலின் வகைகள்: கைகளால் விதைத்தல், கருவிகள் மூலம் விதைத்தல். IUCN இயற்கை பாதுகாப்பு சர்வதேச ஒன்றியம், மக்கள் பல்லுயிர் தன்மை. அடுத்து பருவ பண்புகளில் ஏற்படும் மாற்றங்கள், உடல் அளவில் ஏற்படும் மாற்றம் மற்றும் பால் பண்புகளின் வளர்ச்சி. அழியும் தருவாயில் இரண்டு விலங்குகள்: பெங்கால் புலி மற்றும் ஆசிய சிங்கம்.
அடுத்து பிக் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டினில் அடிக்கோடில் தனிமங்களின் இணைதிறனை காண்க. 1 கார்பனுக்கு 4, அலுமினியம் 3, பேரியம் 2. சரிங்களா? இதுதான் இந்த வருஷம் கேட்கப்பட்ட அறிவியல் முழாண்டு தேர்வு வினாத்தாள் மற்றும் முக்கிய விடை குறிப்பு.